நீங்க சொல்றீங்க, நாங்க எங்க அதிகாரி சொல்லுவோம், எங்க அதிகாரி அவங்க அங்க கொண்டு போவாங்க.
சாமி வாங்க சாமி.
உங்களுக்கு என்ன தேவையோ அதை ரெட்டி போயிடும். தனிமையா இங்க இருக்கும்போது அதுல விஷயம்.
வாங்க சாமி.
வாங்க, நீங்க உங்க வெஹிக்கிள் வாங்க, நாங்க எங்க வெஹிக்கிள் வந்துடுறோம்.
எந்திரிங்க சாமி.
எப்படினாலும் சரி வாங்க. மெல்ல மெல்ல வாங்க. கைக்கு தரவா?
அவங்க வந்து அடுத்தது நான் வரணும்னு நினைச்சாங்க. அது மற்ற ஆதீனங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க கலந்து ஆலோசனை பண்ணி அதவே செய்யணும் அப்படின்னு தான் வேண்டுறேன். இல்லைன்னா எனக்கு நல்லதாக இருக்கேன். இருந்தாலும் டெய்லியும் தூங்கும் போது எப்படி இருக்கும்னா, சன்னிதானம் சொன்ன விஷயத்த நான் நிறைவேற்ற முடியலையே. ஆனால் வருத்தத்தக்க விஷயம்தான். ஏன்னா எந்த வழக்குமே இந்த மாதிரி மதுரை ஆதீனத்தில் வந்ததும் இல்லை, எதுவுமே வந்தது இல்லை.
வந்ததே இல்லை இல்லையா?
சன்னிதானங்கள் வந்து எல்லா மதத்தோடையும் இணக்கமாக தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு தான் போவாங்க. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மடத்துக்கு வந்து சன்னிதானமே விபூதி வச்சு விட்ருக்கிறத பார்த்துருக்கேன். காலவரையற்ற இந்த செய்திகள் வந்து அவங்க ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உண்ணாவிரதம் இருக்கும்.
காலவரையற்ற உண்ணாவிரதமா?
ஆமாம் ஆமாம்.
மெயினா அப்போ உங்களுக்கு ஒதுக்கிட்டாங்களா இல்லை முறைப்படி யார் வரணும்?
முறைப்படி என்னன்னா, எங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய குருமூர்த்தி இருக்கு இல்லைங்களா, 292வது குருமகா சன்னிதானம், அவங்களுடைய விருப்பம் என்னன்னா இவருக்கு அடுத்தது நான் வரணும் அப்படிங்கிறது தான்.
2018 நீங்கள் எப்போ போகிறீங்க சாமி? சார் நான் வந்து சார் சார் சார்
பிரார்த்தனை பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு கொஞ்சம் உண்ணாவிரதம்.
ஆமாம் சார்,
அனுமதி ஒரு ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். நீங்க வந்துட்டீங்க, உங்களுக்கு தேவையான விஷயத்தை சொல்லிட்டீங்க. இன்னும் மேல தேவையான விஷயத்தை நான் அடுத்து ஸ்டேஷன்ல எங்க தலைமை அதிகாரி இருக்காங்க. நீ அவர் சொன்னீங்கன்னா அடுத்த முறை தான் உங்களுக்கு நம்ம மேல இடத்துக்கு கொண்டு போவாங்க. நான் அடுத்து இங்கே இருக்கிறதுல வந்துட்டீங்க, உங்களுக்கு தேவையான விஷயம் எல்லாம் இல்லை, அப்படி இல்லை. எதுதான் இந்த விஷயம் ஒரு விஷயம் இருக்குன்னா அது சட்டத்திட்டம் தெரிய வரணும்.
ஆமாம் சார். வாங்க சாமி, வந்து சொல்லுங்க. இன்ஸ்பெக்டர் இருக்கார் ஸ்டேஷனில். வாங்க சாமி, எந்திரிங்க சாமி. ஆமாம் சாமி, எந்திரிங்க.
உங்களுக்கு உதவி தான். உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அதுக்கு உதவி என்ன என்ன முறையை சீக்கிரம் அதுக்கு தான் பேசுவாங்க.
ஒன்றும் இல்லை, கலெக்டர்கிட்டயோ இல்லை ஆதீனத்துக்கிட்டயோ அவங்க பேசி
அது இங்கே
சரிங்க சாமி, வாங்க சாமி.
வந்தீங்கன்னா அடுத்து பேசுவாங்க, அடுத்து அடுத்து அடுத்த இடத்துல கொண்டு போவாங்கல்ல.
அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்க. அதான்.
நீங்க சொல்றீங்க, நாங்கள் எங்க அதிகாரி சொல்லுவோம், எங்க அதிகாரி அவங்க அங்கே கொண்டு போவாங்க.
சாமி வாங்க சாமி.
உங்களுக்கு என்ன தேவையோ அதை ரெட்டி போயிடும். தனிமையாக இங்கே இருக்கும்போது அதில் விஷயம்.
வாங்க சாமி.
வாங்க, நீங்கள் உங்கள் வெஹிக்கிள் வாங்க, நாங்கள் எங்கள் வெஹிக்கிள் வந்துடுறோம்.
எந்திரிங்க சாமி.
எப்படினாலும் சரி வாங்க. மெல்ல மெல்ல வாங்க. கைக்கு தரவா? சரி,
எதில் வரீங்க சாமி?
ஓகே. இந்த அந்த சத்திரம் போய் அந்த குளத்து பக்கத்துலேயே இருக்கு.
வரோம்.
அதில் இருக்கு, பறிக்கல பறிக்கல.
நம்பர், உங்கள் நம்பர் மட்டும் கொடுங்க.
நடக்காம போகுது அப்படிங்கிறதுனால சன்னிதானங்களுக்கு
இப்போ நீங்க இருக்கிறது என்ன போராட்டமா சொல்றீங்களா?
உண்ணாவிரதம் இல்லை இல்லை, உண்ணாவிரதமாக இருக்கலாம்னு இருக்கேன்.
இல்லை
நல்ல செய்திகள் வரணும்.
உண்ணாவிரதமா?
ஆமாம், தருமபுர சன்னிதானத்தை அவங்க கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க முடிவு பண்ணணும். இல்லைன்னா
இப்போ இன்னைக்கு உண்ணாவிரதத்துக்கான நோக்கம் என்ன? ஏதாவது அடுத்து ஸ்டெப் எடுக்கிறாங்களா?
இல்லை, அதாவது என்னன்னா இப்போ தகவல் அடுத்த ஆளுகள் போடுறதா கேள்விப்படுறோம். அடுத்த இளவரசர் வந்து பட்டம் கட்ட போறாங்க.
அடுத்து இளவரசர்.
ஆமாம், அடுத்த வாரிசு யாரு அப்படின்னு சொல்லி மதுரை ஆதீனம் சன்னிதானம் வந்து முடிவு பண்றாங்க.
ஓ,
கொஞ்சம் லைட்டாக தள்ளி.
இது வழக்கமாக இந்த மதுரை ஆதீனம் சன்னிதானம் முடிவு கொண்டு
சிவாய நமங்க. நான் மதுரை ஆதீனத்துடைய தம்பிரான் சாமி ஸ்ரீமத் விஸ்வலிங்க தம்பிரான் அப்படின்னு 292வது குருமகா சன்னிதானம் அவர்கள் தீட்சை கொடுத்து அவர் காலகட்டத்திலிருந்து நம்ம இருந்துட்டு இருக்கோம்.
இன்னும் இறக்கி மேலே.
இப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை ஆதீனம் அப்படிங்கிறது எவ்வளோ பாரம்பரியம், எவ்வளவு பழமையானது அப்படின்னு தெரியும். அதனுடைய புராதானங்களும் பல விஷயங்களும் நிறைய ஒரு மாறுதல்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால 293வது சன்னிதானங்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறதுக்காகவும் சில விஷயங்கள், அதாவது அடுத்து பட்டம் கட்டுறது அப்படின்னா அது வந்து மதுரை ஆதீனம் இப்போ இருக்கக்கூடிய சன்னிதானமும் தருமபுரம் ஆதீனம் அவர்களும் இணைஞ்சு தான் ஒரு முடிவு அவங்க எடுக்கணும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் போய் சேரணும். அந்த செய்திகள் அதன்படியே நடக்கணும். ரெண்டு பேரும் கலந்து ஆலோசனை செஞ்சு அடுத்தது யார் வரணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணணும். அதுக்காக தான் இந்த உண்ணாவிரதம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்க உண்ணாவிரதம் இருக்கிறீங்க.
ஆமாம், இன்னைக்கு ஒரு நாள் காலவரையற்ற இந்த செய்திகள் வந்து அவங்க ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உண்ணாவிரதம் இருக்கேன்.
இப்போ காலவரையற்ற உண்ணாவிரதமா?
ஆமாம் ஆமாம்.
மெயினா அப்போ உங்களை இப்போ ஒதுக்கிட்டாங்களா இல்லை முறைப்படி யார் வரணும்?
முறைப்படி என்னன்னா, எங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய குருமூர்த்தி இருக்கு இல்லைங்களா, 292வது குருமகா சன்னிதானம் அவங்களுடைய விருப்பம் என்னன்னா இவருக்கு அடுத்தது நான் வரணும் அப்படிங்கிறது தான்.
சரி,
ஆனால் அதன் பிரகாரம் நடக்கலை அப்படிங்கிறனால அவருடைய குருமூர்த்தத்திலே வந்து அவருக்கு பூஜை பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஒரு நல்ல செய்தி தகவல் வரணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆனா இப்போ வந்து உங்களை அனுமதிக்கல, அது நீ வர முடியாத அளவு சூழல் ஏற்படுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே இப்போ இருக்கக்கூடிய சன்னிதானம் சொன்னதுனால வெளியிலிருந்து நம்ம பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம்.
சனியானா வேற ஏதாவது அரசியல்காரங்களா ஏன் உங்களை அனுமதிக்க மாட்டாங்க?
அவருக்கு வந்து என்னன்னா 292வது குருமகா சன்னிதானங்கள் என்னை ரொம்ப நல்லா வச்சிருந்தாங்க. அதனால பல விஷயங்களும் என்னையும் கேட்டு கூட வச்சு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சன்னிதானம் உத்தரவு போட்டிருந்தாங்க. ஏன்னா இப்போ இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா, அவர் இளவரசா இருக்கும்போதே நான் தான் பூஜைகள்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அவருக்கு உறுதுணையாக இருக்கணும் காலத்துக்கும் அப்படின்னு சொல்லி, எதா இருந்தாலும் தம்புரானை கூட வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி தான் சன்னிதானங்கள் உத்தரவு. ஆனால் அதை கடைபிடிக்கிறதுக்கு அவர் விருப்பம் இல்லாதனால என்னை தள்ளி வச்சிருக்காங்க.
அவரு உங்களை புறக்கணிக்க முக்கியமான காரணம் வேற ஏதாவது?
இதுதான், வேற ஒன்றும் காரணம் இல்லை. ஆனால் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அது வந்து வெளியில் சொல்ல முடியாது. இருந்தாலும் அந்த காரணங்கள்லாம் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நான் திருமணமாகி விவாகரத்தானவன் தான். ஆனால் 291வது எங்கள் குருமகா சன்னிதானத்தினுடைய குருவும் திருமணமாகி அதுக்கப்புறம் பட்டத்துக்கு வந்தவங்க தான். அதனால அந்த காரணத்தினால என்னை நிராகரிக்க முடியாது.
சமீபத்தில் அவர் மீது வந்த சர்ச்சைகள் இருக்கு, இஸ்லாமியர் பற்றி பேசுனது வழக்கு, அது தொடர்பான விமர்சனங்கள் எதுவும் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. அதுவும் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். சன்னிதானம் அப்படி பேசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவர் ஒரு குழந்தை மாதிரி தான். எங்கள் சன்னிதானம் இவங்களே சொல்லுவாங்க, அவர் குழந்தை மாதிரிப்பா, கூட இருந்து எல்லாமே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வருத்தத்தக்க விஷயந்தான். ஏன்னா எந்த வழக்குமே இந்த மாதிரி மதுரை ஆதீனத்தில் வந்ததும் இல்லை, எதுவுமே வந்தது இல்லை.
வந்ததே இல்லை இல்லையா?
சன்னிதானங்கள் வந்து எல்லா மதத்தோடையும் இணக்கமாக தான் இருப்பாங்க, எல்லாத்தையும் அரவணைச்சு தான் போவாங்க. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மடத்துக்கு வந்து சன்னிதானமே விபூதி வச்சு விட்ருக்கிறத பார்த்துருக்கேன். பாரம்பரியத்தில் அவங்களுக்கு என்ன இருக்குமோ அது மாதிரி வருவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு சன்னிதானம் சொல்லியிருக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. அவர் குழந்தை மாதிரிங்கிறது தான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ உங்களுடைய பிரதான கோரிக்கை என்ன?
பிரதான கோரிக்கை, அடுத்தது என்ன முக்கிய முடிவுகள் எடுத்தாலும் தருமபுரம் ஆதீனமும், ஏன்னா திருவாடுதுறை ஆதீனம் இதெல்லாமே சேர்ந்து தான் கலந்து ஆலோசனை பண்ணி தான் செய்யணும்னு விருப்பம். ஆனால் திருவாடுதுறை ஆதீனத்தை இவர் எங்கள் சன்னிதானம் அடக்கம் பண்ணிட்டு வந்த அன்னைக்கே அவரை வந்து வர வேண்டாம்னு சொல்லி கொஞ்சம் அவங்க மேலே ஒரு பகை உணர்வை இவரே கொண்டு வந்துட்டார். அதனால அவங்க இப்போ எதுவும் கலந்துக்கிறது இல்லை. ஆனால் தருமபுரம் சன்னிதானம் தான் இருந்து இது வரைக்கும் கைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவருடைய கைடன்ஸ்லேயே நடந்ததுன்னா ஆதீனம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
இப்போ மரபான நடவடிக்கை என்ன ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு?
மரபான நடவடிக்கை வந்து ஆதீனம் இவர் தான் முடிவு பண்ணணும். ஆனால் முடிவு பண்ணுற அளவுக்கு இப்போ சன்னிதானத்துக்கு கொஞ்சம் ஏகப்பட்ட டென்ஷன் ப்ரெஷரில் இருக்காங்க. அதனால நல்ல முடிவாக அவர் எடுக்க முடியும் அப்படின்னு என்னால் நம்ப முடியல. அதனால தருமபுரம் சன்னிதானத்தோட துணையை வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும்.
மற்ற ஆதீனங்களோட ஆதரவுலாம் இப்ப என்ன நிலைப்பாடு இருக்கு? நீங்க சொல்ற முறைப்படி நடக்குன்னு சொல்றாங்களா மற்ற ஆதீனங்கள் எல்லாருமே?
இல்லை, எல்லா சன்னிதானங்களுமே போற்ற தகுந்தவங்க தான். ஆனால் மற்ற நிர்வாகத்தில் தலையிட மாட்டாங்க. ஆனால் தருமபுரம் சன்னிதானத்தையும் திருவாடுதுறையும் கூட வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. திருவாடுதுறை இல்லாததுனால தருமபுரம் சன்னிதானம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போவும் அதே மாதிரி நடக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் தனியாக செயல்படுறதை விட கூட இன்னொருத்தர் துணை இருக்கும்போது நல்ல முடிவுகளை அழகாக எடுக்க முடியும். ஏன் இந்த மாதிரி சிக்கல்கள் வராமல் பார்த்துக்கலாம். அதுக்காக தான்.
மிக முக்கியமான கோரிக்கைகள் என்ன?
அதாவது முக்கியமான கோரிக்கை என்னன்னா, அடுத்து வரக்கூடிய பட்டம் எங்க சன்னிதானம் என்ன நினைச்சாங்களோ 292. ஏன்னா சாதாரணமா ஒரு கட்சி நடத்துறவங்க கூட அவங்க தலைவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை நடத்தணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப ஆன்மீகத்துல குருமார்களுடைய அந்த செய்தி தான் முக்கியமான விஷயம். அவங்க எண்ணம், அவங்க வந்து அடுத்தது நான் வரணும்னு நினைச்சாங்க. அது மற்ற ஆதீனங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க கலந்து ஆலோசனை பண்ணி அதவே செய்யணும் அப்படின்னு தான் வேண்டுறேன். இல்லைன்னா எனக்கு நல்லதா இருக்கேன். இருந்தாலும் டெய்லியும் தூங்கும் போது எப்படி இருக்கும்னா, சன்னிதானம் சொன்ன விஷயத்த நான் நிறைவேற்ற முடியலையே, கூட இருந்து பார்த்துக்க சொன்னாங்க, அது பார்க்காம சன்னிதானத்தை இப்போ இருக்கக்கூடிய 293 சிரமப்படுத்துறமே அப்படின்னு ஒரு எண்ணம், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க இளையாதினமா முடி சூடினவங்களா?
அதுதான் 292ஓட விஷயம். அது மற்ற ஆதீனங்கள் நம்ம தருமபுர சன்னிதானமெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை செய்யும்.
அதுக்கு என்ன ஆதாரம்? நீங்க இளைய ஆதீனமா
சன்னிதானம் மற்றவங்ககிட்ட பேசுனது தான், வேற ஒன்றும் இல்லை.
அவங்க வந்து உங்களுக்காக பேசுவாங்களா?
அதுக்காக தான் கோரிக்கை, வேற ஒன்றும் இல்லை.
காலவரையற்ற உண்ணாவிரதமா இருக்கு.
ஆமாங்க, யாராவது ஒருத்தராவது உறுதி கொடுக்கணும், நாங்கள் கலந்து நல்ல முடிவாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. தருமபுர சன்னிதானமோ இல்லை கலெக்டரோ தமிழ்நாடு அரசாங்கமோ யாராவது ஒருத்தர் உறுதி கொடுத்தாங்கன்னா ஓகே.
இப்போ நீங்கள் அங்கே போக முடியாதா? இப்போ நீங்கள் தம்பிரான் இருக்கிற நீங்கள் போய்
இல்லை, இப்போவும் தம்பிரானா தான் இருக்கேன். நான் ரிசைன் எல்லாம் பண்ணல, வெளியில இருக்கேன்.
உள்ள அங்கே போக முடியாதா? மறைச்சு
அவருக்கு வீணா ஏதாவது கோவப்படுவாருங்க, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லி தள்ளி அவராக கூப்பிடட்டும் அப்படின்னு.
இப்போ அது இளவரசர் தேர்வில் கன்சல்ட் பண்ணணுன்றதான்.
ஆமாம், கன்சல்ட் பண்ணி கண்டிப்பாக பண்ணணும். அதுவும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா 292ஓட விருப்பம். ஏன்னா மற்ற ஆதீனங்களுக்கு சன்னிதானம் சொல்லியிருக்கிறத எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்தது வரணும், நீங்களாம் கூட இருந்து செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, உங்களை வந்து இளவரசர் நியமனிக்கணும்னு கேட்குறீங்களா?
ஆமாம், ஏன்னா அதுதான் சன்னிதானத்தோட விருப்பமும் அதுதான்.
உங்கள் பேர் மட்டும்.
ஸ்ரீமத் விஸ்வலிங்க தம்பிரான்.
ஒரு மாதிரி தானே.
திருஞான சம்பந்த குரு பூஜைக்கு என்னை வர விடலை, வேற எங்கேயும் போக வேண்டாம்லாம் சொல்லியிருந்தாங்க. சில விஷயங்களாக பண்ணாங்க. இருந்தாலும் இப்போ வந்து குருபீடத்தில் இருக்காங்க, அதனால தவறாக எதுவும் சொல்லக்கூடாது.
இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பழைய ஆதீனம் வந்து எல்லாரோடையும் நட்பு பாராட்டக்கூடியவர், எல்லா மதங்களோடும் இணைந்து போகக்கூடியவர் இப்படிலாம் இருந்தார்.
ஆமாம்.
இவருடைய செயல்பாடுகள் ரொம்பவே வித்தியாசமாக, குறிப்பாக ஒரு அரசியல் கட்சியினரை விமர்சிக்கக்கூடிய அளவில் இருக்கிற அளவுக்கு அந்த மாதிரி இருந்தார்.
ம் ம் ம்
அதில் எதுவும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு, அந்த மாதிரி எதுவும் பிரச்சனைகள்
ஆமாம், அதாவது 292. ஏன்னா அவர் தான் எங்கள் குரு. எனக்கும் அவருக்கும் இப்ப இருக்கிறவருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே குருநாதர் தான். அவருக்கு இவருக்கு முன்னாடி இருந்தே நான் ஒரு வருஷம் முன்னாடி அவர் கூட இருந்தோம். அப்போ சொல்றது வந்து அரசாங்கத்துக்கு நம்ம கண்டிப்பாக உற்ற துணையாக உறுதுணையாக இருக்கணும். இப்போ மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் நம்ம உற்ற துணையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை தாண்டி நம்ம கட்சி ரீதியாக அப்படிங்கிறது எப்படிங்கிறது தெரியல. அது சன்னிதானம் தான் இப்போ இருக்கிற, அது அவங்களோட இண்டிவிஜுவல் விஷயம், அதை நம்ம கேட்க முடியாது.
இல்லை? இப்போ அவர் ஆதீனமாக இருக்காரு, அவர் நினைச்சாதான் இளவரசர் வந்து இது பண்ண முடியும்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ அவரை திடீர்னு இளவரசராக இப்போ ஒரு புதுசாக ஒருத்தரை இது பண்ணுறதுக்கு எதுவும் தேவை வந்திருக்கா? இப்போ அந்த மாதிரி எதுவும் விஷயங்கள் ஓடுதா இல்லை மாற்ற?
இல்லை, அது எப்பவுமே ஒரு ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னா அடுத்த இளவரசர் போட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்பதான் அவங்க தான் ட்ரைனிங் எடுத்துப்பாங்க, எப்படி நிர்வாகம் பண்ணணும், என்னென்ன கோவில்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தேர்ந்தெடுக்க வேண்டியது கட்டாயம் தான்.
இப்போ நீங்களே வந்து நிறைய ஆதீனங்களோட தொடர்புல இருக்கிறவர் தான், போய் பார்க்குறவர் தான்.
ஆமாம்,
இதை நேராக வந்து தருமபுரி ஆதீனத்திட்டே நீங்கள் சொல்லலாம்ல? ஏன்னா அவர் தான் இவரை வந்து இது பண்ணார், நீங்களே சொல்லலாம்.
நம்ம சன்னிதானத்தையும் தரிசனம் பண்ண எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இன்னொரு ஆதீனத்தினுடைய நிர்வாகத்துல இவங்க கேட்காம அவங்க தலையிட முடியாது இல்லையா? ஆனால் எங்கள் சன்னிதானம் சொன்னது வந்து தருமபுரத்தை கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இல்லாமல் இப்போ ஒருத்தர் பட்டம் கட்டுறதா கேள்விப்பட்டு ஒருத்தர் வந்து இருக்காங்க, ஆதீனத்தில் இருக்காங்க. அது வந்து தடுக்கணும், நல்ல முடிவாக எல்லாரும் கலந்து ஆலோசனை பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஷயம்.
இல்லை, அவர் எப்படி மடத்தை சார்ந்தவர் தானா இல்லை எப்படி?
ஆமாம், அவரும் இன்னொரு ஆதீனத்துலேருந்து தான் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம்.
இப்போ அவர் ஏற்கனவே 2-3 பேர்லாம் சில அமைப்புகளை சேர்ந்தவங்கலாம் கூட வச்சுருந்தாரு, அவரோட நிர்வாகத்தில் வச்சுருந்தாரு.
ஆ ஆ
அவங்க வழிகாட்டுதல் படி தான் இப்போ கூட அவங்களுக்கு தெரியும், இந்த வழக்குகள்லாம் சென்னை நடக்குது, பிடிவாரண்ட்லாம் போடுற மாதிரிலாம் சொல்லுவோம்.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்
அதனால் எதுவும் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்காக வரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அந்த மடத்தோட பேர் கெட்டு போச்சுன்னு நினச்சி வரணும்னு நினைக்கிறேன்?
ஆமாம். அது கண்டிப்பாக
எதுக்காக?
பேரு வந்து கெடுக்க முடியாது. சில நடவடிக்கைகளை சரி பண்ணிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா சன்னிதானம் சிலர் திடீர்னு உணர்ச்சி வசப்படும் போது தவறுதா ஏதாவது பண்ணிடலாம். ஆனால் பெரும்பாலும் அது கேஷுவலாக சொல்கிறது தான்.
எதில் வரீங்க சாமி?
இந்த அந்த தப்புறம் உங்களுக்கு அந்த குளத்து பக்கத்துல இருக்கு.
வரோம்.
இது இங்க பாலத்துல பாலத்துல இருக்கு.
நம்பர் உங்கள் நம்பர் மட்டும் கொடுங்க. 922.
சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கா போறீங்க?
ஆமாம்.